எல்லாருக்கும் வணக்கம். நான் அர்ச்சனா தாமரைக்கனி. இன்றைய கதை சொல்ல போறேன் தொகுப்பின் ஒரு குட்டி கதையை சொல்ல போறேன். இது ஜென் கதை. தியானம், தியானம்ன்றது தமிழ் வார்த்தை, தியான் அப்படின்றது சமஸ்கிருதம். ஜியான்னு சைனால மாறிச்சு, கிழக்காசிய நாடுகள்ல ஜென்னு மாத்திட்டாங்க. இப்போ இந்த ஒரு ஜென் கதையை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஒரு குரு ஒருத்தர் இருக்காரு. அவர் சாகும் தருவாயில் இருக்கிறாரு. அப்போ அவருடைய சீடர்கள் வந்து கேட்குறாங்க, உங்களுக்கு ஏதாவது வேணும்னா சொல்லுங்க குருவே, நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முதல் சீடரை கூப்பிட்டு எனக்கு நாவல் பழம் வேண்டும், வாங்கிட்டு வாங்கன்னு சொல்றாரு. மற்ற ரெண்டு சீடர்களும் அவர் ஆச்சரியமா பாக்குறாங்க. அப்புறம் கேட்குறாங்க, எதுக்கு நீங்க வேற ஏதாவது உங்களுக்கு வேணுமா, நீங்க யாராவது பார்க்க விரும்புறீங்களா, யாருக்காவது ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா, நீங்க இறக்கும் தருவாயில் இருக்கிறீங்க, இல்லை நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணிருக்கலாம் நம்ம லைஃப்ல ஏதாவது நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்து அவர் சொல்றாரு, நாவல் பழம் வந்துருச்சான்னு கேட்குறாரு. வந்தோடனே அவர் சாப்பிட்டுக்கிட்டே சொல்றாரு, நாவல் பழம் ரொம்ப ருசியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த சீடர்களும் ஆச்சரியப்படுறாங்க, நம்ம எவ்வளோ கேள்வி கேட்டோம், ஆனா வந்து அவர் அந்த நாவல் பழத்தை மட்டும்தான் ருசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. அதாவது Live the present ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, அதை அந்த ஜென் வந்து எப்பவுமே ஃபாலோ பண்ணியிருக்கிறாரு. தன்னுடைய எதிர்காலத்துல நம்ம எப்படி இருப்போம் எதுவுமே தெரியாது, இறந்த காலத்தை நினைச்சு வருத்தப்படுறது பிரயோஜனம் இல்லை. அதனால Live the present அந்த நாவல் பழத்தை மட்டும் அவர் ருசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. அது நல்லா இருக்கணும்னு அந்த சீடர்கள் கிட்ட சொல்றாரு. நன்றி.